நகைச்சுவை கலைஞர் madhan babu அவர்கள் சனிக்கிழமை அன்று உயிரிழந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கை பயணத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to cinema Kazhagam. சிரிப்பால அடையாள காணப்படுற நகைச்சுவை நடிகர்ல ஒருவராதான் madhan babu அவர்கள் பார்க்கப்படுறாரு. தமிழ்நாட்டு மக்கள் மனசுல சிரிப்பாலேயே இடம் பிடித்த ஒரு நடிகரா madhan babu அவர்கள் இருக்காரு. இவரு அக்டோபர் 19ஆம் தேதி 1953 அவருடைய குடும்பத்திலேயே 8வது மகனா பிறக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்துல இவருக்கு கிருஷ்ணமூர்த்தின்ற பேரு தான் வச்சாங்க. அதுக்கப்புறமா அது அவங்க சித்தப்பா பேரு அப்படின்றதுனால மதன்ற பேரை மாத்துறாங்க. மதன்ற பேராலேயே அறியப்பட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சின்ன வயசுலயே நிறைய ஆர்வம் இருக்காம். பாக்ஸிங்ல சென்னை Sarpatta பரம்பரையில பட்டம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இசையில அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. கர்நாடகா இசையில அவர் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய சகோதரர் சேர்ந்து இசைக்குழு ஒன்று நடத்திட்டு வந்தாங்க. அதுக்கு பேரு madhan bob அப்படின்ற ஒரு இசைக்குழுவை ரொம்ப ஆண்டு காலமா நடத்திட்டு வந்ததுனால madhan bob அப்படின்ற பேரே அவருடைய அடையாளமா மாறிடுச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இசை அமைப்பாளரா தான் திரை உலகத்துல அடியெடுத்து வைக்கிறாரு. நீங்கள் கேட்டவை படத்துல இயக்குனர் பாலச்சந்திரன் தான் இவரை அறிமுகப்படுத்துறாரு. அந்த படத்துல ரொம்ப ஆர்வமா கீபோர்டு வாசிக்கிற ஒரு கலைஞரா அவரு அந்த திரைப்படத்துல வருவாரு. அதுதான் அவருடைய முதல் திரைப்பட பயணமா இருந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரு நிறைய இசை கச்சேரிகளை நடத்திட்டு வருவாரு. கல்யாணங்கள்லையும் சரி, பொது விழாக்களையும் சரி, அவருடைய இசை கச்சேரி தான் அதிகமா அந்த காலகட்டத்துல இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய இசை குழுவுல தான் AR ரகுமானும் இருந்தாரு. அதனால AR Rahman அவர்கள் இவருடைய இசைக்குழுவுல இருந்து போய்தான் இசை புயலா ஆனாரு அப்படின்னு சொல்லப்படுறதுனால AR Rahman அவர்களுக்கு குருவாவே இந்த madhan babu அவர்கள் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இசையில தனக்கான ஒரு அங்கீகாரத்தை madhan babu அவர்கள் பெற்றிருந்தார். அது மூலமாதான் அவருக்கு நடிகரா நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குது. அவர் நடிச்ச பல படங்கள் அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்த ஒரு படங்களாவே அமைஞ்சிருக்கு. விஜய் அவர்களோட அவர் இணைந்து நடித்த பல படங்கள் அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்த படமாவே இருந்திருக்கு. பூவே உனக்காக படத்துல கதான்ற கதாபாத்திரம் அவருக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் படத்துல அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வச்ச காட்சிகளாதான் இருந்தது. அதுலயும் இதோ வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்ற டைலாக் இப்ப வரைக்கும் ட்ரெண்ட்ல இருக்கு. அந்த அளவுக்கு ரசிகர் மத்தியில அவர் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சாரு. அதே மாதிரி தேவன் மகன், மகளிர் மட்டும், ஜாதி மல்லி, தென்னாலி, சதி லீலாவதி, மாப்பிள்ளை போன்ற பல படங்கள் அவருக்கு மிகப்பெரிய பேரு வாங்கி கொடுத்த படங்களா அமைஞ்சது. அதுக்கப்புறமா வடிவேலு அவர் கூட இணைந்து அவரோட குழுவுல சேர்ந்து சுந்தரா டிராவல்ஸ், காமராசு போன்ற படங்கள்ல அவர் நடிச்சிருந்தாரு. இது இப்படி மட்டுமே தமிழ்ல மட்டும் அவர் 180க்கும் படங்கள்ல நடிச்சிருக்காரு. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குல ஒரு படம், இந்தியில ஒரு படம், மலையாளத்துல 2 படம் அப்படின்னு மற்ற மொழிகளிலும் ஒரு நல்ல கதாபாத்திரத்துல அவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சன் டிவில ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியில நடுவரா கலந்துக்கிறாரு. அது என்ன நிகழ்ச்சினா அசத்த போவது யாரு அப்படின்ற நிகழ்ச்சியில அவர் நடுவரா பங்கேற்கிறாரு. நடுவராக இருந்து அவரை மாதிரி வளர்ற பல நகைச்சுவை கலைஞர்களை ஊக்குவிக்கிற ஒரு நபரா பார்க்கப்பட்டாரு. இது வரைக்கும் அவருடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது. ஆனா அவருக்கு மது பழக்கம் இருந்ததுனால அவருக்கு புற்றுநோய் வருது. ஒரு வருஷம் ரொம்ப தீவிரமான சிகிச்சையில இருந்திருக்காரு. கடைசியா அவர் கொடுத்த ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பாரு, நான் பொழைப்பனா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா தான் இருந்தது. 6 மாசத்துக்கு எதுவுமே சொல்ல முடியாதுன்னு டாக்டர் சொன்னாங்க, அப்படி இருந்தும் நான் பொழைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பொருளாதார ரீதியா அவர் மிகப்பெரிய ஒரு பெரிய தாக்கத்தை அவருக்கு அவர் வாழ்க்கையில சந்திச்சாரு. அதுக்கப்புறம் வீட்டுல இருந்தே சிகிச்சை பெற்று வந்த அவரு சனிக்கிழமை அன்று மாலை ஒரு 5:30 மணிக்கு உயிர் விடுறாரு. அவருக்கு சுஷீலான்ற ஒரு மனைவியும் 2 பிள்ளைகளும் இருக்காங்க. குடும்பத்திலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி அவர் ஒரு நல்ல மதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாதான் இருந்திருக்காரு. இறுதி வரைக்கும் தன்னுடைய கலைகளால தலை சிறந்து விளங்கி அதுக்கப்புறமா தான் ஒரு நோயால அவதிப்பட்டு அவருடைய கடைசி பயணம் இப்படி முடிவடைஞ்சிருக்கு. அவருடைய இழப்பு அவங்களுடைய ரசிகர்களால ஏற்க முடியாத ஒரு இழப்பாதான் பார்க்கப்படுது. இப்பொழுது அவருக்கு 71 வயசு ஆகுது. அவர் இப்ப மறைந்தாலும் அவர் நடித்த படங்கள்ல, அவர் நடித்த கதாபாத்திரங்கள்ல இப்ப வரைக்கும் அவர் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு அவங்க ரசிகர்கள் ரொம்ப உணர்ச்சி பொங்க சொல்ற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்துல பார்க்க முடியுது. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.